ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. உடனே நம்ம ரொம்ப ஹெர்பல் hair dye தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடனே ரெடி பண்ணி உடனே தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த அளவு கலர் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகுங்க. நிறையா பேர் வந்து கேட்குற கேள்வி, அவரி பொடி எங்களுக்கு வேண்டாம், அவரி இலை இல்லாமல் எங்களுக்கு hair dye வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஹேர் டையை. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் டைக்கு வந்து அவரி இலை இல்லாமையே உங்கள் முடி வந்து கருப்பாகும். ரொம்ப சூப்பரான இயற்கையான பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் ரிசல்ட் எப்படிங்கிறது தெரியும். இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது, என்னென்ன பொருள் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் டைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான பொருளே வந்து கற்பூரவள்ளி இலை தான். இந்த இலையை வந்து நல்லா கழுவிடுங்க. பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு இந்த இலைகளை மட்டும் பறித்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அரைப்படும். ஒரு மிக்சி ஜாரில் நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 10-20 இலைக்கு பக்கம் சேர்த்துக்கோங்க. எதுக்காக இந்த இலை வந்து சேர்க்குறோம் அப்படின்னா, அவரி இலை நிறையா பேர்த்துக்கு ஆகாதுன்னு சொல்கிறீங்க. ரொம்ப அதிகமான பேர் அக்கா எங்களுக்கு அலர்ஜி ஆகுது, அவரி இலை இல்லாமல் எங்களுக்கு முடி கருப்பாகணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த hair dye. அவரி இலை கண்டிப்பாக இது தேவைப்படாது. இதை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 10-20 இலைக்கு பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நரைமுடியை வராமல் தடுக்கக்கூடிய ஒரே பொருள் வந்து ரெகுலராக நம்ம இந்த ஹேர் டைக்கு மட்டும் இல்லைங்க, உணவுலையும் அதிகமாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி பொருள் வந்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து 2 கொத்து அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த 2 பொருளே போதும் நம்மளுக்கு. அவரி இலை வந்து தேவை கிடையாது நம்மளுக்கு. இந்த 2 பொருளே நம்ம முடியை சூப்பராக கருப்பாக்கி கொடுக்கும். அதுக்கடுத்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை தோலோடவே நீங்கள் கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே அந்த தோல் வந்துச்சுன்னா எடுத்துருங்க, வரல அப்படின்னா அப்படியே ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அரைப்படும். ஒரே ஒரு வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு நெல்லிக்காய், 2 நெல்லிக்காய் வந்து சேர்க்க போகிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் காய வைக்கிறதுக்காக எடுத்தேன். நார்மலாக தான் காஞ்சிருக்கு. இது ரெண்டை வந்து நம்ம இதில் அரிஞ்சு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சீக்கிரம் அரைப்படுறதுக்கு நம்ம இதை துருவிக்கலாம். ஒரு பீட்ரூட் துருவி இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சு இந்த மாதிரி துருவிக்கோங்க. ஈஸியாக வந்து நம்மளுக்கு அரைப்பட்டுரும். அந்த நெல்லிக்காயை இப்படி துருவி எடுத்துக்கோங்க. 2 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, பெரிய நெல்லிக்காய். ஏன்னா அதில் விதைகள் இருக்கும் இல்லையா உள்ள, அந்த விதையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு நம்ம இதை துருவி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து அரைப்பட்டுரும்.
இந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம இந்த மாதிரி சேர்க்குறப்போ நம்ம இப்போ சேர்க்குற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷானது. இது முடிய நல்லா ஒரு மாதத்தில் ஒரு டைம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். முடி வெள்ளை முடி குறைவாக இருந்துச்சு அப்படின்னா 2 மாதம் வரைக்கும் உங்களுக்கு கலர் வந்து இது நீடிக்கும். அவரியில் கண்டிப்பாக தேவை கிடையாது. அவரியில் இல்லாமையே உங்கள் முடியை வந்து கருப்பாக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து 2 நெல்லிக்காயும் இந்த மாதிரி வந்து துருவியாச்சு. துருவுனீங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து அரைப்பட்டுரும். இங்கே பாருங்கள், அதோட விதைகள் மட்டும் நம்ம எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போது நம்ம துருவி வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காயை நம்ம அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மெயின் வந்து இதில் எந்த இன்க்ரீடியன்ஸுமே நம்ம பொடியாக சேர்க்கலை. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து இதில் சேர்க்க பாருங்கள். அரைச்சிட்டிங்க, அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா. இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி நம்ம எடுக்க போகிறோங்க. இதோட ஜூஸு தான் நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுது. அதனால் வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது இப்போ நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா திப்பி திப்பியாக இருக்கும். தலையில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. நல்லா அந்த கருவேப்பிலையும் அந்த கற்பூரவள்ளி இலையும் வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து நிறைய பேர் டை போட்டால் முடியில் வந்து எங்களுக்கு ஒரு வாசனை அடிக்குது அப்படிங்கிறீங்கள, அவங்களுக்கெல்லாம் இந்த கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே முடி வந்து நல்லா கலராக இருக்கும். கருப்பு கலரில் நல்லா கரு கருன்னு வேணும் அப்படின்னா இந்த hair dye வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. இந்த சாறு மட்டும் நமக்கு ரொம்ப தேவைப்படும், அதுக்காக தான். அதுக்கடுத்து நம்ம வந்து தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. இந்த ஜூஸை வச்சு தான் நம்ம ஹேர் டையே வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது நம்ம சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே முடிய நரைமுடி வராமல் பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் முடியே இல்லை, எங்களுக்கு முடியே வந்து வளர மாட்டேங்குது, முடி வந்து திக்காக இல்லை, ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைக்கு மொத்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த hair dye வந்து நல்லா வேலை செய்யும். ஓகே, இந்த மாதிரி நல்லா சக்கையாக பிழிஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், நம்ம போட்டது எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பிழிஞ்சாச்சு. இந்த மாதிரி கையில் வந்து பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா சுத்தமாக நம்மளுக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ இந்த திப்பி திப்பியாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ ஜூஸ் ரெடி.
இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கருவேப்பிலையும் நம்ம அந்த கற்பூரவள்ளி இலையும் ரெண்டு என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா கரு கருன்னு ஒரு கருப்பு கலரை கொடுக்குங்க. அதனால தான் நான் அவரி இலை பொடி வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வாங்க hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம நேச்சுரலாக இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நெல்லிக்காயை வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? நெல்லிக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திங்கனாவே வெறும் நெல்லிக்காயே நம்மளுக்கு அந்தளவுக்கு நல்லா ஒரு கருப்பு முடியை கொடுக்கும். இப்போ அதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கோம். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இரும்பு கடாய் தான் கண்டிப்பாக தேவைப்படும். இரும்பு கடாய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து அடிக்கனமான பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி இலை பவுட்ரு. இப்போ நான் சொல்கிற பொருள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரிஜினல் பவுடராக வந்து வாங்கிக்கோங்க. இப்போ மருதாணி இலை பவுட்ரு வந்து என்னோடய முடிக்கு தகுந்த மாதிரி நான் வந்து சேர்க்குறேங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து மருதாணி இலை பொடி வந்து நான் எடுத்திருக்கேன். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ரொம்ப புகை வந்துடும். அதுக்காக கம்மியாகவே வச்சு நீங்கள் மெதுவாக வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. இது கூடவே நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காய் ஆல்ரெடி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து 1 டீஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து 2 நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா? அப்படி நீங்கள் அந்த ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கலை அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுக்க போகிறேங்க. ஒரு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் புகை வராமல் ஈஸியாக வறுபடும். ரொம்ப வச்சுட்டிங்கன்னா ஆரம்பத்திலே புகை வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நல்லா சிம்மில் வச்சாலுமே லைட்டாக வந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஜூஸு, அந்த ஜூஸை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்படியே எடுத்து ஊற்றுனீங்கன்னா முகத்தில் வந்து தெரிச்சிரும். அதனால் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லைட்டாக, ஏன்னா இரும்பு கடாய் நல்லா சூடாக இருக்கிறதுனால அதிகமாக எடுத்து டக்குன்னு ஊற்றிட்டிங்கன்னா கையில எல்லாம் தெரிச்சிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜூஸ் எடுத்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஜூஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக இதில் சேர்க்க போகிறேன்.
நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னொரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகம் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். கருஞ்சீரகம் எப்போவுமே நம்ம முடி வந்து நல்லா பிளாக்காக வச்சுக்குவோம். நான் அந்த கருஞ்சீரகத்தை நல்லா வந்து பார்த்திங்கன்னா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி ஹேர் டைக்கு தேவைப்படும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணதை 1 டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பவுடர் இதை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கருஞ்சீரக பவுடர் இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு பவுடராகவே கிடைக்குது, நீங்கள் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக கருஞ்சீரக பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கலரை வந்து ரொம்ப தக்க வைக்கிறது இல்லாமல் முடியை நல்லா வந்து கரு கருன்னு கொண்டு வரும். அதுக்காக தான் நான் வந்து பவுடரை லாஸ்ட்டில் இந்த மாதிரி சமயத்தில் தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். முன்னாடியே வந்து பொடியில் வந்து ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக சேர்த்து இப்போ நல்லா இதை கொதிக்க விட்டுறலாம். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன்றா சேர்ந்துருச்சு இல்லைங்களா? இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கு கருப்பு கலரில் இருக்குது. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஒரு பேஸ்ட் கண்டிஷனுக்கு வர வரைக்கும் அந்த நம்ம போட்ட ஜூஸ் எல்லாமே இப்போ நம்ம நெல்லிக்காய் பவுடரும் அந்த மருதாணி இலை பவுட்ரு சேர்த்தோம் இல்லையா, அதை ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு பேஸ்ட் கண்டிஷனுக்கு வர வரைக்கும் இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். இதை ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஏன்னா இந்த ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இதை வந்து நல்லா சுண்டி நமக்கு வந்து நல்லா சூப்பராக ஹேர் டை ரெடி ஆகிடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். கீழே வந்து இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஆறுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா கருப்பாயிருச்சுன்ட்டு. இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாமே வந்து சேர்த்து உடனடியாக நம்ம எந்த ஓவர் நைட் இல்லை எதுவுமே இல்லாமல் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அது கருப்பாகுதுன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டையும் கொடுக்கும். இது நல்லா நீங்கள் 1 மணி நேரம் கண்டிப்பாக தலையில் ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சிங்க அப்படின்னா நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு முடி வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கருப்பாகுங்க. எப்போவுமே ஒரு ஹேர் டை வந்து நம்ம அப்ளை பண்ண செகண்டில் கருப்பாகும். ஆனால் அது வந்து என்ன ஆகும்னா நம்ம மறுபடியும் ஷாம்போ நம்ம கெமிக்கல் தான் போட்டு குளிப்போம். சொல்கிறதெல்லாம் நம்ம எங்கே கேட்க போகிறோம். அந்த மாதிரி குளித்ததுக்கப்புறம் உடனே போயிடும். ஆனால் இது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு மாற்றமாகி நிரந்தரமாக நம்ம முடியை வந்து கருப்பாக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஹெர்பல் ஹேர் டை தான் இது. இந்த பொருளெல்லாம் வந்து என்ன பண்ணுன்னா நீங்கள் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3-6 மாதங்கிறப்போ உங்களுக்கு முடியை வந்து டோட்டலாக இனிமேல் வளர்கிற முடி எல்லாத்தையும் நல்லா கருப்பாக ஆக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு முடியை வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்ம முடியை வந்து பாதுகாத்துக்கும். அந்த அளவுக்கு நல்லா பிளாக் கலர் ஆகி மெதுவாக தாங்க கலர் ஆகும்? நம்ம போட்ட செகண்டில் எங்களுக்கு கருப்பாச்சு, மறுபடியும் வந்து குளிச்சதே போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக குளிச்சதே போகுங்க. ஆனால் நீங்கள் தொடர்ந்து போட போட தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு மாறும். கண்டிப்பாக இந்த கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
hair dye பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லா வீடியோவிலும் ஒரே மாதிரி தாங்க அப்ளை பண்ணணும். ஆனால் நான் வந்து இப்போ எல்லாத்துலேயுமே கவர் பண்ணி தான் போடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து எந்த ஹேர் டையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்து முடியல அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக எல்லாம் தலை ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ முடி வந்து நம்ம 1 2 எல்லா பக்கம் இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து அது கவர் பண்ணுறப்போ எல்லா முடியுமே நம்மளுக்கு ஒரே கலராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து நம்ம நிறைய முடி வராமல் புது முடி வர்றப்ப நல்லா பிளாக்காக வந்து முளைக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ ஹேர் டை அப்ளை பண்ணதை நான் அப்படியே காமிக்கிறேன். எல்லா ஹேர் டையுமே இதே மாதிரி நீங்கள் கவர் பண்ணி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சப்போஸ் எங்களுக்கு 1 2 இந்த நேர் மட்டும்தான் இருக்குது, இல்லை இந்த நெத்தியில் மட்டும்தான் இருக்குது, இல்லை காதோறு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ரெஷ்ஷில் நீங்கள் எங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் டச் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரம் எந்த ஹேர் டை வந்து போட்டாலும் சரி 1 மணி நேரம் நல்லா வெயிட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஷாம்பு சீயக்காய் தூள் எதுவுமே வந்து போடக்கூடாது. நீங்கள் போடாமல் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல கலர் வந்து நீடிக்கும். எந்த ஹேர் டையுமே ஒரு 3 மாதமாவது தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ஹேர் டை வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக 1 ஹவருக்கு ஆரம்பிச்சு நல்லா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் போடுற எல்லா ஹேர் டையுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். 1 2 முடி இருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சும்மா அதிகமாக நிறைய இருந்துச்சு அப்படின்னா நிறையா பேர் வந்து கெமிக்கல் ஹேர் டை வந்து போட்டு அதிகமாக இதாயிருச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து தொடர்ந்து ஒரு 3 தடவை 4 தடவை வந்து வாரத்தில் போடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஓகே, இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 1 மணி நேரம் ஆரம்பித்து வெயிட் பண்ணி குளிங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.